Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை கால வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மற்ற ராசிக்காரர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான rasi palangalஐ நீங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமா நீங்க பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நேம் போட்டு அது பக்கத்துல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசிகளை கிளிக் பண்ணி நீங்க உங்க rasi palangalஐ பார்த்துக்கலாம். உங்க நண்பருடைய rasi palangalஐ பார்க்கணும் விரும்பினாலும் அதை பார்த்துக்கலாம். குடும்ப உறுப்பினருடைய rasi palangalஐயும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும். வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் போகி பண்டிகை திருநாள்ங்க. அனைவருக்கும் எனது இனிய போகி பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். மீண்டும் மூன்றாம் இடத்தில் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கையும் சனி மற்றும் சுக்கிரன் சேர்க்கையானது நான்காம் இடத்திலும் இருக்கிறது நண்பர்களே. ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில மிக மிக சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் இப்பொழுது காணப்படுது நண்பர்களே. எனவே மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வருஷம் கல்வியில நீங்க மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மறக்காம உங்க உழைப்பை வந்து போடுங்க. கல்வியில நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு டபுள் மடங்கு பெனிஃபிட் தரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் என்பதால் கண்டிப்பாக உங்களால் சாதனை படைக்க முடியும். நீங்கள் அதுக்கு தகுந்த எஃபர்ட்டை போட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. புதிய புதிய மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது கல்வியில உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் புதன் பகவான் நல்ல நிலையில இருக்கிறதுனால கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நகைச்சுவையான உறவினர்கள் உங்க கூட இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு டென்ஷன் குறைந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அந்த மாதிரியான உறவினர்கள் கூட நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். உங்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்துமே இன்னைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஏதாவது இடம், பூமி போன்றவற்றை வாங்குவதற்காக நீங்கள் போடக்கூடிய பிளான் எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அந்த மாதிரியான பிளான் நிறைவேறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு பூமி சம்பந்தமாக இன்றைய தினம் இருக்கு.
மேலும் இன்றைய தினம் உறவினர்கள் நல்ல வகையில் உங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்றதுனால நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு உறவினர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக உதவி செய்வாங்க. பணம் தொடர்பான சில சிக்கல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுவதன் மூலமாக சில இழப்புகளை நீங்கள் தவிர்த்து பண வருவாயை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே வியாபாரிகள் கண்டிப்பாக சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது தொழிலை நன்றாக புரிந்து கொண்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு ஆதிக்கம் செலுத்த உதவும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சில கெட்ட பழக்கங்கள் காரணமாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் அவரது காதலை மோசமாக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சிறப்பாக பேசி சமாளிக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பழக்கங்களை நீங்கள் விட்டொழிக்க கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அவரை சமாதானப்படுத்தக்கூடிய அனைத்து விதங்களான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு அவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுடைய கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருந்தால் அதை விட்டு விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில நீங்கள் விரும்பாத சில விஷயங்கள் கூட நடக்கலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நினைத்து நீங்கள் பெருமை கொள்ளக்கூடிய தருணங்கள் ஏற்படும். அவர் உங்களுக்கு கிடைத்தது ஒரு அதிர்ஷ்டம் என்று நீங்கள் உணரக்கூடிய ஒரு தருணங்கள் இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அளவுக்கு அதிகமாக மது எடுத்துக்கொள்ளாதீங்கள். பீடி எடுத்துக்கொள்வது உங்களுக்கு கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பை ஏற்படுத்த உதவிகரமாக இருக்கும் என்பதால் கண்டிப்பாக அதை விட்டு விடுவது நல்லது நண்பர்களே. அளவுக்கு அதிகமாக போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுவது இன்றைய தினம் உங்களுக்கு கட்டாயமாக அவசியம் நண்பர்களே. உங்களது அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தாங்க ஆகணும். உங்க உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் மூலமாக சில காரியங்களில் நீங்கள் தாமதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல உதவிகரமாக நல்ல அனுபவத்தை ஏற்படுத்தி தருவதாக உங்களுக்கு அமைத்து தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் எண்ணங்கள் என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்குவீங்க.
உங்கள் குழந்தைகளின் எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுவதன் மூலமாக அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவர்களை மகிழ்வித்து அதன் மூலமாக நீங்களும் ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே குழந்தைகள் மூலமாக குழந்தைகளுடைய தேவைகளை நீங்கள் நீங்கள் நிறைவேற்றி வைப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் ஏற்படும். வியாபாரம் த சம்பந்தமாக எந்த விதமான பயணங்களையும் தவிர்க்க வேண்டாம், பயணங்களை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்துல இன்னைக்கு உங்களுக்கு பயணங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஜாமீன் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுவது நல்லது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்றைய தினம் அலுவலக வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அருமையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது முதலாளி அல்லது உயரதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருந்தாலும் சில புதுமையான நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் கூட இருக்கிறவங்களை பற்றிய ஒரு புதிய கண்ணோட்டங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மறைமுகமாக உங்களுக்கு சில எதிர்ப்புகள் இருக்கலாம். அதன் மூலமாக உங்களது காரியங்கள் வந்து நீங்கள் செய்யறது லேட்டாகும். நீங்க சிறப்பாக தான் பிளான் பண்ணியிருப்பீங்க. உங்களது வழக்கமான வேலைகளாக தான் அது இருக்கும். ஆனாலும் உங்களது வழக்கமான நேரத்தை விட கூடுதலாக அந்த வேலைகள் எடுத்துக்கொள்ளும் என்பதால் அதை குறித்து நீங்கள் யோசிக்கணும். அப்போ என்னன்னா உங்களுக்கு மறைமுகமாக சில பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அது உங்களுக்கு விரைவிலேயே தெரிய வரும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி அன்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
மீண்டும் நாளைய தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதிங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.